நல்லி ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு இது பியூர்லி ஹெர்பல். இதில் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம ஹேர் வந்து அப்படியே ஷைனிங்காக மாறிடுது. ரொம்ப ஒரு பிளாக் கலர், அந்த பிளாக் கலரை வந்து ரீடைன் பண்ணுது, மாய்ஸ்சரை ரீடைன் பண்ணுது. அந்த ஷைனிங்கை நீங்களே பார்க்க முடியும் இது யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே ஹேர் ஃபாலை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுது. அண்ட் சப்போஸ் உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டி ஓரளவு வழுக்க தலை மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கொஞ்சம் ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வழுக்க தலையில கூட முடி வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். அண்ட் இது மட்டும் இல்லைங்க, பெயின், அந்த பொடுகு தொல்லை, பூச்சி வெட்டு இதெல்லாம் கூட ஸ்டாப் பண்ணுது இந்த ஹேர் ஆயில்.
ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆயிடுச்சு, டேண்ட்ரஃபும் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் புது ஹேரும் வந்து க்ரோ ஆரம்பிச்சிருச்சு.
பண்ண ஆரம்பிச்சு இப்போ முடி கொட்டுறது நின்றுருக்கு. நல்லாவும் முடி நல்லா க்ரௌத்தாகவும் இருக்குது, நிறையா வளர்ந்துருக்கு, சர சரன்னு வளருது. என் ஒய்ஃபும் யூஸ் பண்ணுறாங்க, குட்டி குட்டியாக அப்படியே முடி கொஞ்சம் வருதுன்னு சொல்கிறாங்க.